அனைவருக்கும் வணக்கம் சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பு இனி புதிய ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பிக்க பல அதிரடியான மாற்றங்களை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க நீங்கள் இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க கூடவே அந்த சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க சரி வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம் புதிய ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பிக்க முதலில் ஆதார் அட்டை அவசியம் முகவரி சான்றாக சிலிண்டர் வாங்கியதற்கான ரசீதை நீங்கள் சமர்ப்பிக்க வேண்டும் கடைசி மூன்று மாதங்களுக்குள் சிலிண்டர் எடுத்திருக்க வேண்டும் குடும்ப உறுப்பினர்களின் ஆதார் கார்டும் தேவைப்படும் இந்த ஆவணங்கள் இருந்தால்தான் ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பிக்கவும் முடியும் அதேபோல தனி நபர்களுக்கு ரேஷன் கார்டு கிடைக்காது ஆனால் ஐம்பத்தைந்து வயதிற்கு மேற்பட்ட தனி நபர்கள் ரேஷன் கார்டுகளை வாங்கலாம் புதிதாக திருமணமானவர்கள் தங்களுடைய பெற்றோரின் ரேஷன் கார்டிலிருந்து பெயரை நீக்கிய பின்னரே புதிய கார்டுக்கு விண்ணப்பிக்க முடியும் அதற்கு திருமண அழைப்பிதலோ அல்லது திருமண சான்றிதழ் இருந்தாலே போதுமானது நீங்கள் புதிய ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பிப்பதற்கு முன்னர் சிலிண்டர் இணைப்பு வாங்க வேண்டும் தனியாக சிலிண்டர் இணைப்பு இல்லாவிட்டால் கார்டுகள் கிடைக்காது அரசு இ சேவை மையங்களின் மூலமாக ரேஷன் கார்டுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அதே போல அரசால் அங்கீகரிக்கப்பட்ட பொது சேவை மையங்களிலும் விண்ணப்பிக்க முடியும் நீங்களே ஆன்லைனில் விண்ணப்பிக்கும் வசதியும் உள்ளது ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பித்த இருபது நாட்களில் ஒப்புதல் கிடைத்துவிடும் அதேபோல விண்ணப்பித்த இரண்டு மாதங்களில் ரேஷன் கார்டும் கிடைத்துவிடும் ரேஷன் கார்டு கிடைத்ததற்கான தகவல் குறுஞ்செய்தி மூலமாக உங்களுக்கு அனுப்பப்படும்